நீர்க்காகம் சிறகுகளை உலர்த்தி கொண்டிருக்கும் அழகிய காட்சி. கால்வாய் ஓரமாக மீன்கள் நீந்தி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றன. மீன்பிடிக்க கிளம்பி விட்டது நீர்க்காகம். நீருக்குள் மூழ்கி மீன்களை வேட்டையாட நீச்சலடித்து செல்லும் அழகிய காட்சி. காகத்தின் வருகையை பார்த்ததும் மீன்கள் தண்ணீருக்கு அடியில் சென்று ஒளிந்ததாக தெரிகிறது. மீன் வேட்டைக்கு செல்லும் நீர்க்காகத்திற்கு மீன்கள் கிடைத்ததாக தெரியவில்லை. தற்போது நீருக்குள் மூழ்கிவிட்டது. நீருக்குள் மூழ்கிய காகத்தை வெளியே வர காணவில்லை. தொலைவான பகுதிக்கு சென்றிருக்கலாம் என்று தெரிகிறது. மூவாற்று முகம் பாலம். நாம் நிற்கும் இடம் தேமானூர் பாலம் பகுதி. மறுகரையில் தெரிவது மூவாற்று முகம் பாலம். இதன் மேல் பகுதியில் தெரிவது மலைக்கோயிலின் முகடுகள். மலைக்கோயிலின் முகடு காட்சிகள்.
இதோ தெரியும் முகடின் பக்கவாட்டில் மலைக்கோயில் அமைந்துள்ளது. சிதறால் மலைக்கோயில். மீன்பிடிக்க சென்ற காகத்தை காண முடியவில்லை.